டிசம்பர் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 9:1. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். உமது வியத்தகு செயல்களை சொல்லி துதிப்பதற்கு இந்த அதிகாலையிலே நீர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, உமது பிரசன்னம் எங்களோடு என்றும் இருந்து எங்களை உமது வழியில் நடத்தியதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உம் அடியானின் மனதை மகிழ செய்பவர் நீரே ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் உதவி தேடி நாடி வரும்போது எங்களுடைய குரலை கேட்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா ஆண்டவரே, நீரே எங்களை எல்லா ஆபத்துகளிலுமிருந்து எங்களை விடுவித்து ஆண்டவரே, இரவின் திகிலுக்கும் எங்களை தப்புவித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இரவு வேளையிலே தகப்பனே, நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து இந்த அதிகாலையிலே நீர் எங்களை உமது சன்னிதானத்தில் வர செய்த உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே நீரே எங்களோடு பயணம் செய்ய போகின்றீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இயேசு பாலகன் எங்கள் இல்லத்திலும் எங்கள் உள்ளத்திலும் பிறந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய நாமத்தை சொல்லி துதித்து ஆண்டவரே, உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்காக ஆண்டவரே மனு உருவெடுத்து இந்த மண்ணிற்கு வந்ததற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிரியமான பிள்ளைகளாக நடந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் அந்த உடல் உள்ள ஆற்று கொடுத்தள்ளும் தகப்பனே. உமது பிரசன்னத்தால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மோடு நாங்கள் பயணிக்க ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றி இயேசுவே. இந்த உலகம் தகப்பனே பல வேளைகள் தகப்பனே உம்மை விட்டு பிரிந்து ஆண்டவரே தீய காரியங்களில் ஈடுபட்டு சின்னாபின்னமாக போய் கொண்டிருக்கின்ற ஆண்டவரே இந்த வேளையிலே தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களை உமது செட்டைக்குள் மறைத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி ஆண்டவரே கூப்பிடுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றுவீராக. இந்த உலகத்தில் தகப்பனே எதுவும் பெரியதில்லை, உமது அன்புக்கு நிகராக எதுவுமே இல்லை அப்பா. அப்படியாக இயேசுவே உமது ஆண்டவரே நாங்கள் சன்னிதானத்தில் வருவதற்கு இயேசுவே உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கும் உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாசிப்பதற்கும் அதை உள்வாங்கி எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு அந்த ஒரு கிரியையையும் ஆற்றலையும் ஆண்டவரே அந்த ஆன்மாவையும் எங்களுக்கு நீர் தயார்படுத்தியதற்காக உமக்கு நன்றி நன்றி அப்பா. இயேசுவே, நீரே எங்களுக்கு பலமும் ஆண்டவரே வலிமையும் ஆண்டவரே கெடையுமாக இருந்து எங்களை காத்து வழி நடத்தி அருளும் அப்பா. ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய குடும்பங்களையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு பலனாக இருந்து எப்போதும் அவர்களுக்கு பலனை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் சோர்வடைகின்ற போது நீரே எங்களுக்கு பலத்தை கொடுக்கின்றீர் தகப்பனே. உமது வல்லமையால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே பதப்படுத்துகின்றீர். அதற்காகவும் நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி இயேசுவே. அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் தகப்பனே, அவர்களுக்கு ஆண்டவரே உமது கரத்தால் தொட்டு அவர்களை குணப்படுத்தி அருளும். ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நல்ல காரியங்கள் நடைபெறுகின்ற வீடுகளை நீரை சந்தித்து அவர்களுக்கு நீரை வழித்துணையாக இருந்து அவர்களை ஆண்டவரே எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடப்பதற்கு நீரே அவர்களோடு கூட இருந்து அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களில் இயேசுவே நாங்கள் ஆண்டவரே இயேசு பாலகன் எங்கள் இல்லத்தில் பிறந்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இயேசு பாலகனை எங்கள் உள்ளத்தில் நாங்கள் தாங்கி அவருக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டும் அப்பா. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்து பராமரித்து உமது பாதையில்.